ஆனா வாங்கப்பா, கையை குலுக்கிட்டு உள்ள போய் உட்காந்து டீ சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் அப்படின்னு பென் ஸ்டோக்ஸ் சொன்னபோது, அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு டீ வேணாம், எங்களுக்கு தேவை 100ன்னு வாஷிங்டன் சுந்தரம் Jadeja வும் சொன்னபோது பயங்கர அப்செட் ஆகி, என்ன பர்சனல் மைல் ஸ்டோனுக்குலாம் ஆடுறீங்க இவ்வளோ செல்ஃபிஷா? சரி, அப்ப ஹாரி ப்ரூக், பென் டக்கெட் இவங்கள போலிங்ல தான் 100 விக்கெட்லாம் ஒரு பெருமையா அப்படின்னு கேட்டாரு. நான் கேட்கறது ஒரு சிம்பிளா கேள்வி, உங்க மெயின் போலர்ஸ்லாம் வச்சு சண்டேக்கு ஆள்லாம் அமிச்சிட்டு அவங்களா டயர்ட் ஆயிட்டு கடைசியில வேற வழி இல்லைன்னு சொல்லி ஹாரி ப்ரூக் கையில பந்து போற அளவுக்கு இந்தியா கெத்தான ஒரு பேட்டிங் ஆடி இருக்காங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப்ங்க. இந்த மாதிரி ஒரு மேட்ச்ல எஸ்பெஷலி Washingtonsundar முதல் முறையாக டெஸ்ட் மேட்ச் 100 அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அவர் ஏங்க உள்ள வந்து உட்காந்து டீ சாப்பிட்றாரு? பென் ஸ்டோக்ஸ் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னார், நீங்க ஆல்ரெடி சூப்பரா பேட்டிங் ஆடி 80-90லாம் வந்துட்டீங்க அப்படின்ற போது மேட்சையும் டிரா பண்ணிருக்கீங்க அப்படின்ற போது இன்னொரு 10-15 ரன் என்ன மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த போகுதுன்னு கேட்டிருக்காரு. என்னால் அதை ஒற்றுக்கொள்ள முடியாத கருத்து சகோ. சகோ, ஒரு கிரிக்கெட்டரோட பயணம் நம்பர்ஸை மட்டுமே நோக்கி போயிருந்தா அது செல்ஃபிஷ் பயணம்னு சொல்லலாம். பட் போற வழியில டீமுக்கு எந்த விதமான பாதகமும் இல்லை, நானும் வேலையை செஞ்சுட்டேன் அப்படின்ற போது சில மைல்கல்கள் சில நம்பர்ஸ் என் கையில எடுத்து அது ஒரு கிரீடமா சுமக்க முடியும் அப்படின்ற போது why not சகோ, அது கண்டிப்பா பண்ணணும். ஜோ ரூட் மாதிரி ஒரு பிளேயர் அடுத்து வந்து சச்சின் இலக்கை எப்படி தாண்டலாம்னு சொல்றது ஒரு பர்சனல் மைல் ஸ்டோன் தானே இல்லையா? இங்க எனக்கு என்னன்னா ஒரே ஒரு ஆசை, நீங்க அடுத்த ஆஷஸ் வருது, அங்க இதே மாதிரி ஒரு மேட்ச் ஏதோ ஒரு மேட்ச் நடக்குது, ஜோ ரூட்டும் நீங்களும் ஒரு 80-90 பேட்டிங் ஆடிட்டு இருக்கீங்க, மேட்சை ட்ரா பண்ணிருக்கீங்க அப்படின்ற போது எங்களுக்கு பர்சனல் மைல் ஸ்டோன்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லை, நாங்கள் ட்ரா பண்ணிக்கிறோம்னு கையை கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு பென் ஸ்டோக்ஸ் ஹேட்ஸ் ஆஃப் நான் சொல்லுவேன் டெஃபினட்டா. ஆனா ஜோ ரூட் உங்களை பேட் எடுத்துன்னு துரத்துவாரு, அதற்கு காரணம் அது வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் 100 அடிக்கல அப்படின்றதுனால நான் மீண்டும் சொல்றது, நான் போற நம்பர்ஸை நோக்கி பயணித்தால் அது தவறான ஒரு விஷயம். ஆனா போற வழியில எனக்கு சில அற்புதமான நம்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா I will take it. நான் பென் ஸ்டோக்ஸை பார்த்தா பார்க்க மாட்டேன், பார்த்தா கேட்க விரும்புற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, கிரிக்கெட்டை நாங்க தாங்க கண்டுபிடிச்சோன்னு மார்த்தட்டி கொள்ளக்கூடிய இந்த இங்கிலாந்து, அதுவும் இந்த கிரவுண்ட்ல தான் கிரிக்கெட் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிற அந்த லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்துல ஒரு பலகை வச்சிருக்கீங்களே, அந்த பலகையில என்னங்க எழுதிருக்கீங்க? இவர் இங்க வந்து 5 விக்கெட் எடுத்தாரு, இவர் இங்க வந்து 10 விக்கெட் எடுத்தாரு, இவர் இங்க வந்து 100 அடிச்சாரு, அதுல வந்து இந்த 5 விக்கெட் வெற்றிக்கு உதவியது, இந்த 100 இப்படி வந்தது அப்படிலாம் எழுதப்படவில்லை. சோ நீங்க தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுற அந்த லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்திலேயே பர்சனல் மைல் ஸ்டோன்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பலகையில் அந்த பெயர்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது personal milestones are not important சொன்னீங்கன்னா எப்படி மிஸ்டர் பென்? செம கிரிக்கெட்டருங்க பென் ஸ்டோக்ஸ் டெஃபினட்டா. ஆனா இந்த விஷயத்துல எனக்கு வந்து கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கு அவர் சொன்ன ஒரு விஷயத்துல இருந்து. எனிவே உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த போட்டி கண்டிப்பா சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Have a nice day சகோ. நமக்குள்ள நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஓகே.